வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான புதினா பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது நல்லா முந்திரி பருப்பு, பாதாம் சேர்த்து அரைச்சி செஞ்சுருக்கிறதுனால நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா ரிச்சாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து முட்டை ஆம்லேட், சிக்கன் வறுவல் இது மாதிரி வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அந்த புதினா பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவியாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு முந்திரி பருப்பு, மூணு பாதாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் புதினா சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து புதினா எடுத்திருக்கேன். நல்லா இறுக்கி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வரும். இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கேன் நான். புதினா எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் வந்து கால் பங்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. வெறும் புதினா மட்டுமே சேர்த்தோம்னா கசப்பு வரும். அதனால எப்பயுமே கொத்தமல்லியும் சேர்த்து தான் நம்ம வந்து செய்யணும், துவையலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும். இப்போ இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டாக இருக்கிறதுனால சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு மூணு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் அப்படியே கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதில் எந்த கப்பில் எடுத்தோமோ அரிசி அதே கப்பில் கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஊற்ற வேணாம், அந்த தயிரே போதும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம், அதாவது மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் பச்சை மிளகா போட்டு அரைக்க மறந்துட்டேன், அதுக்கப்புறமா போட்டு அரைச்சிருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் எல்லாத்தோடையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம், அதனால் நல்லா வதங்கணும். பக்கத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி. மிக்சியில் உள்ள தண்ணி எல்லாமே அலசி ரெண்டு கப்பு எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடாகிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் கக்கி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலா நல்லா வதங்கி இருக்குது. நம்ம பச்சை தண்ணி ஊற்றினோம்னா டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் நல்லா தண்ணி கொதிக்க விட்டுட்டு அப்படியே எடுத்து ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட் வந்து நல்லா அப்படியே மெயின்டைன்ஸ் ஆயிரும். டேஸ்ட் வந்து குறையாது. நல்ல ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ட அளவுக்கு அவ்வளோ ரிச்சாக இருக்கும். வெங்காயம், பாதாம், முந்திரிலாம் அரைச்சி போட்டிருக்கனால நல்ல ஒரு ரிச்னஸோடு இருக்கும். இப்போ இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டோம். அந்த வெங்காயத்தோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். கொஞ்சம் அப்படியே மீடியமாக கொதிக்க விட்டோம்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நிமிஷம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அரிசி நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா ரொம்ப அப்படியே ட்ரையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. புளிப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் லெமன் ஜூஸ் புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஆறுச்சுன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா அருமையாக வந்துருச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதுக்கு வந்து சிக்கன் வறுவல் இல்லை முட்டை வறுவல், வெங்காய பச்சடி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், நல்லா ரிச்சாக இருக்கும். நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் முந்திரி பருப்பு பாதாம்லாம் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.